திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, 2024ஆம் ஆண்டுக்குண்டான புத்தாண்டு பலன்கள் 12 ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கோவில் வழிபாடுகள், பரிகாரங்கள் எல்லாமே கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். கடக ராசிக்குண்டான 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கடக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா, இந்த ராசியை சனி பகவான் பார்க்கிறத நம்ம ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுக்கணும். அவருடைய பார்வை இருக்குது அப்படின்னால நம்ம எந்த விஷயம் செஞ்சாலும் தப்பு செய்யக்கூடாது. எதை செஞ்சாலும் யோசித்து செய்யணும். ஒரு முதலீடு போட்டாலும் யோசித்து போடணும். யார்கிட்ட பேசினாலும் பலமுறை யோசித்து பேசணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக எடுத்துக்கணும். ஆனால் இப்போது இந்த 2024ஆம் ஆண்டுன்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுக்கு உங்களுடைய குரு பகவான், அதாவது 9ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியத்தை அள்ளி அள்ளி தரக்கூடிய ஒரு கிரகம் உங்களுக்கு ஏப்ரல் மாதத்துக்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா 11ஆம் வீட்டுக்கு வரார். அப்போது பாக்கியஸ்தானாதிபதி லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல வரும் பொழுது எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் உடைச்சு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா ஏப்ரலுக்கு முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா 10ஆம் வீட்டில் இருந்தார். 10ஆம் வீட்டில் இருந்தாலும் ஓரளவுக்கு தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுத்துருப்பார். தொழில் ரீதியாக பல நபர்களை அறிமுகப்படுத்தி கொடுத்துருப்பார். இப்போ அவர் 11ஆம் வீட்டுக்கு வரும் பொழுது நல்ல லாபங்களை கொடுப்பார். பூர்வீக சொத்து கை வந்து சேரும். இந்த காலகட்டங்களில் பூர்வீக சொத்து ஏதாவது விற்றீங்கன்னா அது பல மடங்கான வெற்றிகளையும் பல மடங்கான லாபத்தையும் உங்களுக்கு கொடுப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் பயப்பட வேண்டிய அவசியங்களே கிடையாது. அடுத்து உங்களுக்கு 3ஆம் இடத்துல கேது பகவான், முயற்சி ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கும் பொழுது பல முறை முயற்சி செய்தும் தடையாக இருந்தாலும் கூட இந்த வருடம் அந்த தடையெல்லாம் உடைச்சிட்டு உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். ஏப்ரல் மாதத்துக்கு மேலே குரு இங்கே வந்ததுக்கப்புறம் குருவினுடைய பார்வை இந்த கேதுக்கும் 3ஆம் இடத்துக்கும் வரும் பொழுது உங்களுக்கு பல மடங்கான வெற்றிகள் கிடைக்கும். சகோதர ஒற்றுமை ஏற்படும். எங்கே போனாலும் பெயரும் புகழும் ஏற்படும் அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே நிச்சயமாக உண்டு. தங்கம் சேரக்கூடிய ஒரு காலகட்டங்கள், பண வரவு நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு காலகட்டங்களாக இருக்கும். அதில் மாற்றமே கிடையாது. 9ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால பூர்வீகம் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக உண்டு. அதே போல் உங்களுக்கு இரண்டாம் திருமணம் சார்ந்த பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். வேற ஏதாவது ஒரு தப்பான தொடர்புகளை ஏற்படுத்தி அதில் ஒரு கெட்ட பெயரையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தசாபுத்தி நல்லா இருந்தால் இந்த மாதிரி கெட்ட பெயர்கள்லாம் வராது. அப்படி சரியில்லைங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்பட வேண்டும். இந்த காலகட்டங்கள் அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடுகள் வரலாம். அதே போல் பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள் மூலமாக கூட அந்த கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக இருங்க. அவருடைய ஆரோக்கியத்திற்கும் ஏதாவது வம்பு வழக்குகளோ ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வர்றதுக்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கவனமாக இருங்க.
படிப்பெல்லாமே கொஞ்சம், ஏன்னா சனி பகவான் அங்கே பார்வை இருக்கிற வரைக்கும் மந்த நிலைகள் ஏற்படும். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவு பிரச்சனைகள், இந்த சனியினுடைய பார்வை சிம்மத்துக்கும் இருக்குது. அதனால பேச்சுனால பிரச்சனைகள், ஜாமீன் கையெழுத்து போடுறதுனால பிரச்சனை, இதெல்லாமே இருக்குது. அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். யாரை நம்பி கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். ஏன்னா பிஸ்னஸில் நம்ம வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா தசாபுத்தி நல்லா இருந்தால் தாராளமாக பண்ணுங்கள். தசாபுத்தி நல்லா இல்லைன்னா சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணி அதில் வந்து பெரிய லாபத்தை எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் நிச்சயமாக ஏப்ரல் மாதத்துக்கு மேலே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதில் மாற்றமே கிடையாது. ஸ்போர்ட்ஸில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதாவது உடல் ரீதியாக மன ரீதியாக பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. விவசாயம் சார்ந்த தொழில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக உங்களுடைய விளைச்சல்கள் எல்லாமே போடுங்க. ஏன்னா உங்களுக்கு விவசாய ராசிங்கிறது கேது, கேது நல்லா தான் இருக்கார். குரு வந்ததுக்கப்புறம் விளைச்சல் போடுங்க, அதற்கப்புறம் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏப்ரல் மாதத்துக்கு மேலே விளைச்சல் ஓரளவுக்கு நல்லா இருக்கும், அதில் மாற்றமே கிடையாது. அரசியல் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கெட்ட பேர் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் பின்தங்கி போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உண்டு. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அரசு சார்ந்த சம்பளம் வாங்கக்கூடியவர்கள், அரசு சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் ஊதிய பிரச்சனைகள், டிரான்ஸ்ஃபர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். குரு இங்கே வந்ததுக்கப்புறம் டிரான்ஸ்ஃபர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. பொதுவாக இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா 100க்கு ஒரு 50லேருந்து 60% நல்ல பலன்கள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.